Thank you, thank you, love you.
Love you.
Love you, love you. நான் இன்னொன்னு சொல்லிடுறேன், நான் அதிகமா கிஸ் வாங்கினது வந்து எனக்கு கேர்ள் ஃப்ரெண்ட்லாம் இல்ல, அண்ணன்ட்ட தான் அதிகமா நான் கிஸ் வாங்கியிருக்கேன்.
ரொம்ப நன்றி.
இதான் உண்மை.
ஓகே,
இல்ல எனக்கு இருக்கு.
முதல்ல வந்திருக்கவங்க எல்லாருக்கும் வணக்கம். ஆடியன்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இவர் சொன்ன மாதிரி படம் வந்து நிறைய பேருக்கு தெரியல, அது எங்களுடைய தவறு தான். சில நெருக்கடிகள்னால நாங்கள் திடீர்னு படத்தை விட வேண்டிய அவசியம் ஆயிடுச்சு. அது எல்லாத்தையும் சொல்ல முடியாது. ஸோ அதனால் இப்போ ஆடியன்ஸ் ரிசல்ட் ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும்போது வந்து ஆடியன்ஸை பார்க்க ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இதுக்கு ஒத்துழைப்பு கொடுத்த ப்ரெஸ் மீடியா எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. மக்களுக்கு ரொம்ப நன்றி. தம்பி உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much.
Thank you, thank you, thank you.
Thanks lot.
Sir
கேளு கேளு கேளு
இல்ல, இப்ப நேத்து ஏஸ் படம் கூட ரிலீஸ் ஆகக்கூடிய ஒரு படம் வந்து தள்ளி போனுச்சு, தேட்டர் கிடைக்கல அப்படின்றது. தேட்டர் கிடைக்கலன்றது மக்கள்கிட்ட ரீச் ஆகலன்றது ஒரு ரீசன் நீங்க நினைக்கிறீங்களா சார்? இல்ல சரியான ப்ரொமோஷன் இந்த மாதிரியான விஷயங்கள் ஏதாவது சரி வரலையா?
சார். சார் ஒரு படம் இருக்குல்ல சார், இது எனக்கு மூளை எனக்கு அது தெரியாது. ஓகே, அந்த மாதிரி தேட்டர் கிடைக்காம என் படத்துக்கு நடந்திருக்கு. ஒரு படத்துக்கு வந்து நம்ம எடுத்து முடிச்சதுக்கப்புறம் அது மக்களை கொண்டு போய் சேர்க்கறதுன்னு ஒரு டைம் இருக்கு. இப்போ இப்போ நம்ம ஜூன் ஃபிஃப்த்து வருது தக் லைஃப். ஆனால் ஒரு அவ்வளோ பெரிய ஸ்டார் காஸ்ட், அவ்வளோ பெரிய படத்துக்கே வந்து ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் தேவைப்படுது. அந்த மாதிரி ஒரு ஒரு மினிமம் ஒரு டைம் தேவைப்படுது. ஏன்னா எல்லாருக்கும் அவங்க வேலைகள் இருக்கிற மத்தியில் ஒரு படம் வர்றதும் அது எந்த தேதி வர்றதும் ரிஜிஸ்டர் பண்ண வேண்டிய தேவை இருக்குது நம்புறேன். நாங்கள் ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் ஆரம்பித்தோம். பட் இருந்தாலும் நாங்கள் எதிர்பார்க்கல படத்துக்கு இவ்வளோ பெரிய ரெஸ்பான்ஸ் மக்களுக்கு கொடுத்ததுக்கு நாங்கள் ரொம்ப ரொம்ப நன்றி. அதுக்கு தான்
அவ்வளோ பெரிய star cast, Kamal sir, Simbu sir, இவங்க எல்லாரும் நடிச்ச ஒரு படத்துக்கு இருபத்தஞ்சு டேஸ்க்கு மேல ஒரு இன்ஃபுளுசர்ஸ் இந்த மாதிரி வரிசையா எல்லாரும் வச்சுதான் ஒரு படத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணுன்ற நிலைமைக்கு சினிமா வந்துச்சுங்களா சார்?
எப்பயும் எப்பயுமே அது சினிமா வந்துச்சுன்னு அப்படி இல்லை. உங்களுக்குலாம் வேற வேற வேலை இருக்குல்ல, அவங்க வீட்டில் வேலை இருக்குல்ல, நிறைய கண்டென்ட் இருக்கு. முன்னாடி வந்து சினிமா மட்டும்தான் இருந்தது. ஓகே, இப்போ நிறைய கண்டென்ட் இருக்கு, நிறைய டைவர்ஷன்ஸ் இருக்கு. ஸோ அதனால ஒரு படம் வருது மார்க்கெட்டில், ஒரு ப்ராடக்ட் லான்ச் பண்ணும்போது அந்தந்த கம்பெனி ஒரு விளம்பரம் பண்றதுல கொண்டு போய் சேர்க்கறதுக்கு அதே போல தான் கொண்டு போய் சேர்க்கணும், அவங்களுக்கு சொல்லணும் இந்த மாதிரி ஒரு படம் வருது, இந்த மாதிரி ஒரு நாளில் வருது, அது இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லணும் இருக்குல்ல. அந்த வேலையை செய்ய வேண்டிய தேவை இருக்குல்ல. அது வியாபாரம் தானே, வியாபாரத்துக்கு ப்ரொமோஷன் முக்கியம் இல்லையா?
என்ன லேட் ப்ரொமோஷனுக்கு வருத்தப்படுறீங்களா நீங்க?
அந்த விளம்பரங்கள்
சரி சரி, அப்படி வருத்தலாம் படல. படத்தோட ரிசல்ட் தான் எப்பவுமே மகிழ்ச்சி. நல்லா இருக்கு. பட் இப்போ மக்களுக்கெல்லாம் பிடிக்கும் போது நமக்கு பெரிய நம்பிக்கை வருது. ஓகே, ரொம்ப சந்தோஷம். அது இன்னும் கொண்டு போய் சேர்க்கறது அந்த வேலை.
விளம்பரங்கள்னாலதான் நிறைய படங்கள் வந்து வெற்றி அடையுதுன்னு நினைக்கிறீங்களா
விளம்பரப்படுத்த விளம்பரப்படுத்தணும்ல, விளம்பரப்படுத்தல ஒரு கண்டிப்பா விளம்பரப்படுத்தணும். மக்கள்கிட்ட வந்து போய் சேர்றதுக்கு ஒரு டைம் இருக்கு. ஆனா விளம்பரப்படுத்தணும் இப்படி ஒண்ணு இருக்குன்னு சொல்லணும்ல, அது எல்லாரும் தேவைப்படுதுல்ல. அது
சார்? தொடர்ந்து அவர் வந்து
அடுத்தடுத்த படத்துல நீங்க பாட்டு பாடுவீங்களா? இப்ப சொல்லி எல்லா இன்டர்வியூ வந்து பாட்டு ஸ்டக்குன்னு இருக்கேன்
நான் பாட்டு அது அதே சேர்த்து இன்னொன்று சொன்னேன், கவனிச்சிங்களா?
கவனிச்சேன்.
என்னுடைய சொந்த விருப்பத்துக்காக பண்றேன்னு சொன்னேன்.
இப்ப தொடர்ந்து அஹ், ரெண்டு படங்கள் ஒரு ச- ஒரு முக்கியமான சீரியஸான ஒரு படங்கள் பண்ணி மகாராஜா இருக்கட்டும், அஹ், தொடர்ந்து விடுதலை பார்க்க இருக்கட்டும், இந்த மாதிரியான ஒரு கமர்ஷியல் ஃபிலிம் பண்றதும் கொஞ்சம்
எல்லா கைண்ட் ஆஃப் ஜானர்ஸ் ட்ரை பண்றதானே, ஒரே மாதிரி படம் பண்றதுக்கு இல்லை. இப்போ நாங்கள் மகாராஜா விடுதலை டூ பண்ணும்போது அப்போ நான் அதுக்கு இதெல்லாம் நடுவில் பண்ண படம் தான், இதெல்லாம் மூணு நடுவில் பண்ண படம் தான். ஸோ அதனால எல்லாமே ஒரு கதை, எந்த ஒரு கதையும் கேட்கும்போது ஓகே இந்த கதை வந்து சரியா எடுக்கப்பட்டு சரியா கொண்டு போய் சேரும் நம்பிக்கை தான். அது வந்து வந்து மக்கள் பார்த்ததுக்கப்புறம் தெரியும் ஓகே அது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
அஹ் நீங்க
ஆனா வேலை செஞ்ச இடத்துல ஏன்னா வேலை
பாபுவோட உங்க காம்பினேஷன் நல்லா
இல்ல இல்ல அதுக்கு
செஞ்ச இடத்துலயே போயிட்டு மறுபடியும் ஒரு ஹீரோ மெட்டீரியலா போய் நின்று ஷூட்டிங் பண்ணும்போது எப்படி இருந்துச்சு?
ஒர்க் அவுட் ஆயிருக்கு.
புரியல என்னது?
நீங்க வேலை ஏற்கனவே வேலை செஞ்சிருக்கீங்க சிங்கப்பூர்ல, அந்த இடத்துல போய் பெரிய ராஜா பெரிய ஹீரோ
மலை இல்ல இல்ல மலேசியா சிங்கப்பூர்ல நான் வேலைலாம் பார்க்கல.
இல்லைண்ணே, அந்த இதுல ஒரு விஷயம் சொல்லியிருந்தீங்க, அந்த டவர்ல உங்க போட்டோஸ் வரும்போது
அது அங்க போய் ஷூட்டிங்கே போல, அங்க இருந்து அதுக்கு நாங்க இன்டர்வியூ சொல்லியிருந்தேனே. அதாவது அங்க இந்த துபாயில தானே ப்ரொமோஷன், மகாராஜா ப்ரொமோஷன் பண்ணப்போ தானே அது. அது ஒரு மகிழ்ச்சி தான், சந்தோஷமான விஷயம் தான்.
சார் இப்ப
யோகி பாபுவோட உங்க காமெடி ட்ராக் நல்லா ஒர்க் இந்த ஃபியூச்சர்ல அதே மாதிரி பார்க்கலாம்.
ஆ ரொம்ப சார் கதை தான் சார். இப்போ நாங்கள் நானும் அவரும் தலைவன் தலைவன் நடிச்சிருக்கோம் சார். இந்த ஏஸை பொறுத்த வரைக்கும் சார், ஏஸ்ல வந்து நான் அவரோட ஒரு ஐம்பது நாள் இருந்திருப்போமா, ஒரு ஐம்பது நாள் கிட்ட நாங்கள் அவரோட ஸ்பெண்ட் பண்ணியிருப்போம். எல்லாமே அற்புதமான நாட்கள். அவர் வேலை செய்யறதும் அதுக்கப்புறம் இன்பிட்வீன் வேலையில் அவர்கிட்ட நடுவில் பேசிக்கிட்டு இருக்கிறதும் சரி, எப்பயுமே அவர் எதையா வந்துட்டு இன்ட்ரெஸ்டிங்காக சொல்லிட்டே இருப்பார். யோகி பாபு நான் ரொம்ப ஆச்சரியப்பட்டது வந்து அது ரஜினி சார் படமாக இருந்தாலும் சரி, ஒரு சாதாரண வேற யாருடைய படமாக இருந்தாலும் சரி, இல்லை என்ன மாதிரி ஆட்கள் படமாக இருந்தாலும் சரி, எல்லா படத்துக்கும் அவர் ஒரே மாதிரி தான் உழைக்கிறார்.
சார் நீங்க
படத்துக்கு செகண்ட் பார்ட் லீடு கொடுத்துருக்கீங்கண்ணே, படத்துக்கு செகண்ட் பார்ட் லீடு கொடுத்துருக்கீங்க, அது என்ன?
அது ரிஃப்ளெக்ட் ஆயிருக்கு. இல்ல இல்ல அது செகண்ட் பார்ட் லீடுன்னு இல்லை.
கேளுங்க. அது
ஏன் கடைசி வரைக்கும் அவர் எங்கிருந்து வந்தாருன்னு சொல்ல மாட்டேன்.
ஆ அது நம்மளா எடுத்துக்கலாம்.
இல்ல இல்ல அது அது இல்ல அதோட கதை அமையும் போது பண்ண வேண்டியது.
அது லீடு இல்லை கண்டிப்பா.
இப்ப இதோட ரெஸ்பான்ஸ் ரொம்ப நல்லா இருக்கு. இப்ப லீடுன்னு நம்ம சொல்றோம்ல, இப்ப விக்ரம் வேதா நீங்க பார்த்து முடிச்சிங்க, அது ஒரு லீட் மாதிரி இருக்குல்ல, அதுக்கு எக்ஸாக்டா இன்னொரு அதுக்கு பதில் சொல்ற மாதிரி ஒரு கதை அமையணும். அமையும் போது அது எடுத்துட வேண்டியதான்
சார் அந்த முன்னாடி கொஸ்டின் தான், விளம்பரம்னு ஒரு மேட்டர் சொன்னாங்க. இப்ப இந்த சமீபத்தில் வெளியான அந்த டூரிஸ்ட் ஃபேமிலி படம் பாத்தீங்கன்னா பெருசா எந்த ஒரு விளம்பரமும் பண்ணல.
சார். இல்லவே இல்ல இல்ல நான் அது நல்ல விளம்பரப்படுத்தினாங்க, நல்லாவே வந்து சேர்ந்துச்சு.
ஒரே நிமிஷம் ஒரு நிமிஷம் சார், நான் சொல்லி
நல்ல விளம்பரம். யுவராஜை பத்தி எனக்கு தெரியும், யுவராஜ் ப்ரொடியூசர் தெரியும். யுவராஜ் மார்க்கெட்டிங் சூப்பரா பண்ணுவாப்புல. இதுக்கு முன்னாடி லவ்வர் படமா பண்ணதா இருக்கட்டும், யுவராஜுக்கு வந்து அது ரொம்ப நல்லா வரும். நான் யுவராஜை பார்த்தே பாராட்டியிருக்கேன் நான். அது அப்படிலாம் வரல அது ஓகே. அதனால வந்தது எங்களுக்கும் அது நான் சொல்ல வந்தது ஒரு டைம் டைம் ஒரு டைம் ஒரு ஒரு டைம் இருக்கு.
டே பை டே தான் ஷோ இன்க்ரீஸ் ஆனது.
அப்புறம் படமும் ரொம்ப நல்லா இருக்கு. அது இன்னும் மவுத் பப்ளிசிட்டி போய் போய் சேர்ந்தது. அது வெறும் விளம்பரப்படுத்துறதுனால மட்டும் ஒரு படம் போய் சேராது, ரெண்டும் சேர்ந்து தான் அது. ஓகேவா? உன் பேர் என்ன?
யுவராஜ்
உன் பேர் யுவராஜ் தானே? அதான் சிரிச்சிட்டீங்களா? அந்த ப்ரொடியூசர் பேர் யுவராஜ். முடிஞ்சுதா?
ஏன்னா தொடர்ச்சியா வந்து மிஸ்கின் மாதிரியே கண்ணாடி போடணுங்கிறது என்ன காரணம்?
நான் பதில் சொல்லிட்டேன், திரும்பி சொன்ன நல்லா இருக்கு.
இல்ல திரும்பி சொன்னா நல்லா இருக்குண்ணே. நாங்க இல்ல
இல்லை என் கண்ணு ட்ரை ஆகுதுன்னு சொல்லிட்டு வேற ஒன்றும் இல்லை, அதனால தான் கண்ணு தெரியாத மாதிரி போட்டிருக்கோம்,
அவர் சொல்லி கண்ணாடி கழட்டியும் காமிச்சிட்டாரு அவரு.
வேற ஒன்றும் இல்லை. எஸ், இந்த ஃபோன்
நிறைய நடிகர்கள் வந்து எல்லா திரையரங்கங்களுக்கும் போய் படம் ஓடணும்ட்டு போயிட்டு
ப்ரொமோஷன். ஆ
அது மாதிரி இந்த படத்தை திரையரங்குகளுக்கு போறீங்களாண்ணே?
இப்போ அங்கதான் வந்து பேசிட்டு இருக்கோம், அதுக்கு தான் வந்து பேசிட்டு இருக்கோம்ல.
இதுதான் வந்திருக்கு அப்படின்னு
அதான் இப்ப எல்லா கேள்வியும் ஒரே பதில் தாங்க. ஒரு ப்ராடக்ட், ஒரு படம் ஏதோ ஒன்று வரும்போது அது யாருக்கான மக்கள்கிட்ட போய் சேர்க்கறது, அதோட எங்களோட வேலை அது போய் சேர்க்கறது. அது எப்படி இருக்குன்னு சொல்றது மக்களோட வேலை. நல்லா இருக்குன்னா அதுக்கப்புறம் ப்ரொமோஷன் பண்றது மக்கள்கிட்ட போய் இந்த மாதிரி படம் வந்திருக்கு, அது நல்லா இருக்கு அப்படின்னு சொல்றதுதான் ஒழிய அது எப்படின்னு படம் பார்க்குற மக்களுக்கு தெரியும். அது எங்களுக்கு பெரிய நம்பிக்கை கொடுக்குது. இப்ப நாங்க நேற்று வந்து போய் பார்த்தோம், இன்னைக்கு பார்த்தோம், சாயந்தரம் பார்த்தோம். அது ஒரு பெரிய நம்பிக்கை. ஓகே, எவ்வளவுதான் என்னதான் பண்ணாலும் எவ்வளவு பெரிய குருவா இருந்தாலும் மக்கள் பார்த்துட்டு என்ன சொல்றாங்க, நீங்க எல்லாம் பார்த்துட்டு என்ன சொல்றீங்க, அதுதான் கடைசியில மகிழ்ச்சி, பெரும் மகிழ்ச்சி.
டேரக்டர் வாழ்த்து சொல்லியா?
ஆ? நான் வீட்டுக்கு போய் கட்டிப்பிடிச்சு சொன்னேன் நான். ஓகே, அவ்வளவுதான் முடிஞ்ச யுவராஜ்.
இல்லை, எல்லாரும் ரொம்ப Thanks நீங்கள் எல்லாரும் வந்ததுக்கு. நான் ஏஸ் படத்தை பற்றி சொல்லிடுறேன் இன்னும். இது வந்து இந்த படம் வந்து ஆடியன்ஸோட ரெஸ்பான்ஸ் பார்த்தேன், ஆடியன்ஸோட ரியாக்ஷனு அவங்களுக்காகவே எடுக்கப்பட்ட படம் இது. ஒரு ஒரு சீன்லையும் எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்க, எப்படி இருக்கான்னு ரொம்ப நாள் கற்பனை பண்ணி கற்பனை பண்ணி பார்த்து இப்போ வந்து அதை பார்க்கல அந்த ரெஸ்பான்ஸ்க்காக எடுக்கப்பட்ட படம். ஸோ இதை வந்து இந்த படத்தை எல்லாரும் வந்து ஜாலியாக வந்து ரொம்ப கிரிட்டிக்கல் மைண்ட் இல்லாமல் ஜாலியாக, இது கிரிட்டிக்ஸ்க்கான படம் கிடையாது, ஆடியன்ஸ்க்கான படம். ஜாலியாக வந்துட்டு என்ஜாய் பண்ணுற மாதிரி ஒரு படம். உங்கள் மூலியமாக நான் வந்து எல்லாத்துக்கிட்டையும் கேட்டுக்கிறேன். இதை வந்துட்டு நல்லா சந்தோஷமாக வந்து இந்த சம்மருக்கு பார்க்குறதுக்கு இந்த படம் ரொம்ப நல்ல படமாக இருக்கும். தயவு செய்து எல்லாரும் வந்து பாருங்க.
ஆம், ரொம்ப சந்தோஷம். லைக் ரெஸ்பான்ஸ் ரொம்ப நல்லா இருக்கு. நேற்று ஃபேமிலியோட போய் பார்த்தேன். ஆஹ் குழந்தைகள் எல்லாம் லைக் ரொம்ப ரொம்ப சிரிச்சு அவர் ரசிச்சேன். அப்போ நீங்க எல்லாரும் வந்து பாருங்க. லைக் ரொம்ப you'll be very happy. Thank you very much.
வந்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so இப்போ முடியாது மேம், சாரிம்மா. Thank you so much, thank you, நன்றி. I love you, I love you.